Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம கத்தாழை செடி எப்படி வீடுகளில் வளர்க்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த கத்தாழை செடிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சரும அழகுக்கு இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய மடல்களாக வர்ற கத்தாழை செடியில் இருக்கிற இந்த மடலை பிச்சு இதை கட் பண்ணிவிட்டு உள்ள ஜெல் மாதிரி இருக்கும். அந்த ஜெல் எடுத்து முகத்தில் தடவி தடவிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் முகப்பருக்கள்லேருந்து அம்மை தழும்புலேருந்து எல்லாமே மறையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய ஜெல்லை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது மூலிமா நம்ம கண்டிஷனர் யூஸ் பண்ணுறக்கூடிய பலன்களை வந்து இது தருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கடைகளில் நம்ம கண்டிஷனர்லாம் வாங்குறது கெமிக்கல், ஆனால் இது வந்து இயற்கையான கண்டிஷனராக செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது வந்து நம்ம எப்படி பதியம் போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி கத்தாழை செடி உங்களுக்கு எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி இருக்க இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கத்தாழை செடியிலேருந்து உள்ள வேர் பிடிச்சு வந்திருக்கும் தனியாக. இந்த மாதிரி சின்ன பாருங்க, இந்த மாதிரி சின்னதாக வந்திருக்கு பாருங்க. இதை வந்து நீங்கள் ஒரு குச்சோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு இது தோண்டுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது தனி செடியாக இது பாருங்க. இந்த மாதிரி இது வந்து தனி சின்ன செடியாக அந்த வேர்லேருந்தே வந்திருக்கு. நமக்கு இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கல்லோ குச்சியோ வச்சு அந்த மண்ணெல்லாம் களைச்சி விட்டிங்கன்னா அந்த செடி வந்து தனியாக உங்களுக்கு அந்த இது பிஞ்சு வந்துடும். இதை நீங்கள் அப்படியே வேரோட பிடுங்கிருங்க. பாருங்க, இப்போ வேரோட நம்ம பிடுங்கிட்டோம். இப்போ இதை வந்து நீங்கள் அப்படியே கொண்டு போய் நட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கத்தாழை செடி நல்லா தழைஞ்சு வந்துருங்க. இது வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய செடி. இதை வந்து நீங்கள் ஒரு சாதாரணமான ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சிங்கன்னா கூட போதும். நீங்கள் ரெண்டு லிட்டர் can அந்த மாதிரி தண்ணி பாட்டில் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். அதில் மண்ணை நிரப்பி இந்த கத்தாழையை வச்சிங்கன்னா கூட போதும். இதனுடைய மருத்துவ பலன்கள் வந்து நமக்கு எண்ணில் அடங்காத மருத்துவ பலன்கள் இருக்குதுங்க. இதை நம்ம வந்து அடிக்கடி உள்ளுக்க வந்து இதில் உள்ள ஜெல் மாதிரி இருக்கிறத பீஸாக கட் பண்ணி நல்லா கழுவிட்டு உள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் ஆறிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து இது பாருங்க, இப்போ நம்ம வீட்டில் மேலே கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இது தொங்க விடுறது மூலியமா வீட்டுக்கு திருஷ்டி படாது. அதோட வந்து நமக்கு வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜிஸ் எதையுமே உள்ள விடாது அப்படின்னு சொல்றது ஒரு பழக்கமா இருக்கு. இந்த மாதிரி கட்டி தொங்க விட்டா கூட அந்த கத்தாழை வந்து வாடி போகாம நல்லா வளரக்க ஆரம்பிச்சிரும். இது போல நீங்களும் உங்க வீட்டில் கத்தாழையை முயற்சி பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.